ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு தயிர் சாதம். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா வெண்ணெய் போட்டு சூப்பரான ஒரு தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாதம் நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, மல்லித்தழை, பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயத்தூள், வெண்ணெய். வெண்ணெய் போட்டு செய்கிறப்ப தயிர் சாதம் சூப்பராக இருக்கும். தயிர் புளிக்காத காலையில் உரைக்கி ஊற்றின நல்ல தயிர், கெட்டி தயிர், பால், இந்த வச்சு நம்ம சூப்பராக இன்றைக்கி செய்யலாம். நல்லா சாதத்தை குழைய மசிச்சுக்கலாம். நல்லா வேக வைக்கிறப்பயே தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றுனிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். உப்பு போட்டு நல்லா குழைய பிசைஞ்சிக்கிட்டு தயிர் வந்து நீங்கள் பாக்ஸ்லாம் கொடுத்து விடணும்னு நினைக்கிறப்ப தயிர் கம்மியாக ஊற்றுங்க. இல்லை மதியானத்துக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்கு செய்ய போகிறீங்கன்னா தயிர் நிறைய ஊற்றிக்கிங்க. நான் இப்போ பாக்ஸு கட்டணுங்கிறதுக்காக கம்மியாக ஊற்றிட்டு வெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு பால், இதுவும் நீங்கள் மதியானம் சாப்பிட போகிறதுனா தயிரும் பாலும் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கிங்க. நான் பாக்ஸுக்குங்கிறதுனால தயிர் கம்மியாகவும் பால் நிறையும் ஊற்றி சூப்பராக பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ அதுக்கு தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு கொஞ்சம், கடுகு பொரிஞ்சோடனே கருப்பு உளுந்து, பச்சை மிளகா, கருவேப்பில்லை, மல்லித்தழை, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கி விட்டு நல்லா பொரிஞ்சோடனே தயிர் சாதத்தில் கொட்டி புதினா கொத்தமல்லியை அப்படியே போட்டு கலரி விட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு தயிர் சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.